அடுத்து முரளி லலிதாவை அவங்க லக்கேஜ்லாம் எடுத்துக்கிட்டு அவரோட வீட்டுக்கு கூட்டு வராரு. சாவி எங்க வச்சாருன்னு மறந்துட்டதுனால பக்கத்துல இருக்க ஸ்டெல்லா வீட்டுக்கு போய் சாவி வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு முரளி போக, அப்ப அங்க ஆச்சி வந்து லலிதாவை பாக்குறாங்க. லலிதாவை ஆச்சி ஃபர்ஸ்ட் எபிசோட்லயே பாத்திருப்பாங்க. இந்த மாதிரி பொண்ணு நம்ம முரளியை கல்யாணம் பண்ணிக்கிட்டா நல்லா இருக்கும்னு ஆசையும் பட்டிருப்பாங்க. இப்போ லலிதா அவங்க வீட்டு வாசல்ல நின்றுட்டு இருக்கிறதுனால ஆச்சி போய் லலிதா கிட்ட, யாருமா நீ இங்க என்ன பண்ற அப்படின்னு கேட்க, அதுக்கு லலிதா இங்க முரளின்னு ஒருத்தர் இருப்பாரு, அவர் வீட்டுக்கு வந்திருக்கேன்னு சொல்றாங்க. உடனே ஆச்சி லலிதா கிட்ட, அவனையா பார்க்க வந்து அவன் மோசமான பையன், சூதாடி பையன், ஐயோ அவன் எல்லாம் நம்பவே கூடாது அப்படின்னு பேசிட்டு இருக்க. அதுக்கு லலிதா, இங்க பாருங்க பாட்டி, வயசானவங்கன்னு பாக்குறேன், இப்படிலாம் தேவையில்லாம அடுத்தவங்க விஷயத்துல தலையிடாதீங்க, எனக்கு முரளியை பத்தி தெரியும், அவன் ரொம்ப நல்லவன், வயசாச்சுன்னா வீட்டுல சாப்பிட்டோமா தூங்கணுமான்னு இருங்க, இப்படி ஊருக்கு கதையெல்லாம் பேசிட்டு அலையாதீங்கன்னு சொல்ல, அதுக்கு ஆச்சியும் ஏன் யாரை பத்தி கதை பேசுறேன்னு சொல்லிட்டு இருக்கேன், நான் ஓனால தானே சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு பேசிட்டு இருக்க. அப்ப அங்க முரளி வந்துட்டு ஆச்சியும் லலிதாவும் சண்டை போட்டுட்டு இருக்காங்கிறத பார்த்துட்டு லலிதா கிட்ட, ஏன் இதுதான் ஆச்சி அப்படின்னு சொல்றாரு. உடனே லலிதா சாரி ஆச்சின்னு சொல்ல, ஆச்சியும் சாச்சா அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, நான் விளையாட்டுக்கு தான் உன்னை வம்பிழுத்துட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரும் வீட்டுக்குள்ள போறாங்க. ஆச்சி எடுத்து வீட்டுக்குள்ள போயிட்டு லலிதா கிட்ட என்னாச்சுமா உடம்பெல்லாம் காயமா இருக்கு அப்படின்னு கேட்க, அதுக்கு லலிதா யாருன்னு தெரியல ஆச்சி, என்னை இப்படி அட்டாக் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்ல, நீ ஒண்ணும் கவலைப்படாதமா, முரளி அவங்க எல்லாம் பிடிச்சி ஜெயில போட்டுருவான் அப்படின்னு ஆச்சி சொல்றாங்க. அடுத்து முரளி ஆச்சி கிட்ட, அம்மா நீ ஹாஸ்பிட்டல் இருந்து தப்பிச்சு ஓடி வந்துட்டியா இல்ல அவங்களா விட்டுட்டாங்களா அப்படின்னு கேட்க, அதுக்கு ஆச்சி அவங்களா தான் விட்டுட்டாங்க, நீ இப்படிலாம் என்னை அதிகாரம் பண்ணாத அப்படின்னு சொல்லிடுறாங்க. அடுத்து ஆச்சி லலிதா கிட்ட, நீ போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வந்து ட்ரெஸ் மாத்திக்கோமான்னு சொல்றாங்க. லலிதா ஃப்ரெஷ் ஆக போக ஆச்சி முரளி கிட்ட, இந்த பொண்ணு யாருன்னு தெரியுமா, இந்த பொண்ணு தானே நான் கோயில்ல பார்த்துட்டு உனக்கு இந்த மாதிரி பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சா நல்லா இருக்கும்னு நினைச்சேன், சாமி ஆசை நிறைவேற்றிருச்சுன்னு சொல்ல, உடனே முரளி ஆச்சி அந்த பொண்ணு எனக்கு ஒரு நல்ல சிநேகிதி, நீ ஏதாவது பேசி குட்டையை குழப்பி விட்டு போயிடாத, அப்புறம் அவன் மூஞ்சில என்னால முழிக்க முடியாம போயிட போகுதுன்னு சொல்றாரு. அடுத்த நைட்டு முரளி ஆச்சிக்கும் லலிதாக்கும் தோசை ஊத்தி தராரு. லலிதா முரளி கிட்ட ஏன் நல்லா சமைக்கிறேன்னு சொல்றாங்க. ஆச்சி முரளி கிட்ட நாங்க ரெண்டு பேரும் உள்ள படுத்துக்கிறோம், நீ போய் வெளியே படுத்துக்கன்னு சொல்ல, முரளியும் போய் வெளியே படுத்துக்க, லலிதா முரளிக்கு போர்வை எடுத்துட்டு போய் கொடுத்துட்டு அப்படியே ரெண்டு பேரும் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. நான் கூட அச்சம் என்பது மடமையடா படத்துல சிம்புவும் மஞ்சிமா மோகனும் பேசிட்டு இருக்க மாதிரி ரெண்டு பேரும் நைட் ஃபுல்லா பேசிட்டு இருப்பாங்கன்னு நினைச்சா லலிதா அங்க உயிரை கொடுத்து பேசிட்டு இருக்க முரளி பொசுக்குன்னு தூங்கிடுறாரு. அப்புறம் லலிதா முரளிக்கு போர்வையெல்லாம் புத்தி விட்டு அவங்க உள்ள வந்து படுத்து தூங்கிடுறாங்க. அடுத்த நாள் காலையில ராஜா முரளிக்கு கால் பண்ணி, நீ சிவகுமார் சாருக்கு கால் பண்ணி பைக் திருட்டு கேங்கோட லிஸ்ட்லாம் வாங்கிட்டு அவங்க எல்லாம் இங்க விசாரணைக்கு கூட்டுவான்னு சொல்ல, முரளி வீட்டுல இருந்து கிளம்பி ரெடி ஆகிட்டு ஸ்வேதா மேடம் ஹாஸ்பிட்டலுக்கு போற வழியில தான் நம்ம வீடு இருக்கு, அவங்களே உன்னை பிக்கப் பண்ணிக்குவாங்க லலிதா கிட்ட சொல்ல, லலிதா ஏன் யூனிஃபார்ம்ல போகாம அன்யூனிஃபார்ம்ல போறேன்னு கேட்க, அதுக்கு முரளி அதெல்லாம் அப்படிதான் கண்டுக்காதன்னு சொல்லிட்டு அங்க இருந்து போயிடுறாரு. அப்புறம் லலிதாக்கு நீலா கால் பண்ணி இப்போ உடம்பு எப்படி இருக்குன்னு கேட்க, அதுக்கு லலிதா இப்ப பரவாயில்ல மேடம், கொஞ்சம் கொஞ்சமா தேறிட்டு வருது, நாளையில இருந்து ஆபீஸ்க்கு வந்துருவேன், நீங்க ஃப்ரீயா இருக்கும்போது ஆபீஸ்க்கு வந்துருங்க, உங்க கேஸ் நாளையில இருந்து டீல் பண்ணிக்கலாம்னு சொல்றாங்க. அடுத்து முரளி அந்த பைக் திருட்டு கேங்ல இருக்கவங்க எல்லாம் பிடிச்சி ஸ்டேஷன் கூப்பிட்டு வர ராஜாவை உங்களை விசாரிக்க, அதுல ஒரு கேங்கு சார் இப்பெல்லாம் நாங்க அந்த வேலை பாக்குறது இல்ல திருந்திட்டோம் அப்படின்னு சொல்ல, இன்னொரு கேங்கு சார் நாங்களாம் ஒன் பிப்டி சிசி பைக் தான் திருடுவோம், இதெல்லாம் திருடினா எங்களுக்கு அசிங்கம்னு சொல்ல, அடுத்து வர கேங்கு சார் நாங்களாம் ஆட்டோமேட்டிக் வண்டியை தான் திருடுவோம், அதுலயும் சாவியோட நிக்கிற வண்டியெல்லாம் திருடவே மாட்டோம், அதெல்லாம் எங்க பாலிசிக்கு எதிரானதுன்னு சொல்ல, என்னடா இவங்க இப்படி இருக்காங்கன்னு நினைச்சிட்டு இந்த திருடுறதே தொழிலா வச்சுட்டு இருக்க இந்த ரெண்டு கேங்கை மட்டும் ராஜா அடிச்சு அமுச்சு விடுறாரு. அடுத்து முரளியோட ஃப்ரெண்டு வினோத் பாஸ்போர்ட் வெரிஃபிகேஷனுக்காக மறுபடியும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர, சிவகுமார் இப்ப பாஸ்போர்ட் வெரிஃபிகேஷன் ஆஃபீஸர் மாறிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கவிஞனை கூப்பிட்டு என்னன்னு பாருன்னு சொல்ல கவிஞனும் அவரோட ஐடி ப்ரூஃப்லாம் பார்த்துட்டு வெரிஃபிகேஷன்லாம் முடிஞ்சிருச்சு, உங்களுக்கு சீக்கிரம் பாஸ்போர்ட் வந்துரும்னு சொல்லிடுறாரு. ஸ்டேஷனை விட்டு வெளியே வந்துட்டு வினோத் முரளிக்கு கால் பண்ணி மச்சான் என்னடா பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு எங்க இருக்கேன்னு கேட்க அப்ப பக்கத்துல டீ கடையில நின்று டீ குடிச்சிட்டு இருக்க முரளி வினோத்தை பார்த்துட்டு ஒளிஞ்சுக்கிட்டு நான் வீட்டுல தான்டா இருக்கேன் அப்படின்னு சொல்ல வினோத் ஒன்னு பத்து நிமிஷத்துல வீட்டுக்கு வந்தாரேன்னு சொல்லிடுறாரு. முரளியும் அறக்க பறக்க வண்டி ஓட்டிட்டு வினோத் முரளி வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடியே முரளி அவரோட வீட்டுக்கு போயிட்டு ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு நிக்கிறாரு. அடுத்து வினோத் முரளி கிட்ட என்னடா பண்ற, எப்படி போயிட்டு இருக்கு லைஃப்ல அப்படின்னு கேட்க முரளியும் புதுசா ஒரு டிராமா கம்பெனில ஜாயின் பண்ணிருக்கேன்டா மச்சான், டெய்லி எட்நூறு ரூபா சம்பளம், ஒரு நாளைக்கு ரெண்டுல இருந்து மூணு மணி நேரம் தொடர்ந்து வேலையா வாங்கிட்டு இருப்பாங்க, முடியல அப்படின்னு சொல்றாரு. உனக்கு எப்படி போகுதுன்னு முரளி கேட்க அதுக்கு வினோத் ரெண்டு மூணு வேலை விஷயமா ஆந்திரா பக்கமும் சென்னை பக்கமும் போயிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சரி நீ நாளைக்கு மதியம் போல வீட்டுக்கு வா, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், விஜய் வேற உன்னை பார்க்கணும் பார்க்கணும்னு சொல்லிட்டு இருந்தா விஜய்கிட்ட சொல்லி கறி எடுத்து சமைக்க சொல்றேன்னு சொல்ல அதுக்கு முரளி மதியம் வேணாமே நைட்டு வேணா வரவா அப்படின்னு கேட்க வினோத் சரி நைட்டே வாடா மச்சான்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பிடுறாரு.